உடல்நலை குறைவால சிகிச்சை பெற்று வந்த ஐஏஎஸ் அதிகாரியும் தமிழக அரசோட எரிசக்தி துறை செயலாளருமான beela Venkatesan செப்டம்பர் 24ஆம் தேதி காலமாயிருக்காங்க. அவங்களுக்கு 56 வயசு தான் ஆகுது. கொரோனா காலத்துல சுகாதாரத்துறை செயலாளராக இருந்த அவங்க மக்கள் மனத்துல நல்ல இடத்தை பிடிச்சாங்க. இவங்க பல்வேறு துறைகளையும் வேலையும் பார்த்துருக்காங்க. சரி, யார் இந்த beela Venkatesh அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். பீலா 1969 வருஷம் வெங்கடேசன் ராணி தம்பதிகளுக்கு மகளா பிறந்தாங்க. வெங்கடேசன் தூத்துக்குடி மாவட்டம் வாலியடி கிராமத்தை பூர்வீகமா கொண்டவங்க. இவங்க 1962 வருஷம் ஐபிஎஸ் அதிகாரியா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் டிஜிபியா இருந்து ஓய்வும் பெற்றவர். பீலா வெங்கடேசோட அம்மாவான ராணி வெங்கடேசன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. இவங்க வந்து நாகர்கோயில தான் பூர்வீகமா கொண்டவங்க. ராணி வெங்கடேசன் 2006 வருஷம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் சாத்தான்குளம் தொகுதியில போட்டிட்டு எம்எல்ஏ ஆனவங்க. பீலா சென்னையில தான் படித்து வளர்ந்தவங்க. இவங்க வந்து ஸ்கூல்ல இருந்தே நல்லா படிக்கவும் செய்வாங்க. இவங்களுக்கு சென்னையில உள்ள மெடிக்கல் காலேஜ்ல சீட்டும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால அவங்க எம்பிபிஎஸ் அங்க முடிச்சாங்க. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பீலா வெங்கடேசனும் பாமக தலைவருமான அன்புமணி ராமதாசும் ஒரே காலேஜ்ல ஒரே கிளாஸ்ல படிச்சவங்க. அதுக்கப்புறம் 1997 வருஷம் நடந்த ஐஏஎஸ் தேர்விலுமே தேர்ச்சி பெற்றாங்க. ஆரம்பத்துல பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்கள் தான் இவங்க பணியாற்றி இருக்காங்க. இவங்க மத்திய ஜவுளித்துறை அப்புறம் ஹோமியோபதி மருத்துவத்துறையிலுமே முக்கிய பொறுப்புகளை வச்சிருந்திருக்காங்க. இவங்க 1989 வருஷம் ஒடிசாவுல ஐஏஎஸ் அதிகாரியா இருந்த ராஜேஷ் தாஸை லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் 1992 வருஷம் இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஐபிஎஸ் அதிகாரியான ராஜேஷ் தாஸ் தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கிறாரு. இவங்களுக்கு பிங்கி, பிரீத்தி அப்படின்னு ரெண்டு மகள்களும் இருக்கிறாங்க. இதுல பார்த்தோம்னா பீலா 1997 வருஷம் ஐஏஎஸ் ஆறாங்க. ஆரம்பத்துல இவங்களுக்கு பீகார் மாநிலத்துல தான் கேடரும் ஒதுக்கவும் படுது. அதுக்கப்புறம் ஐபிஎஸ் அதிகாரியான தன்னோட ஹஸ்பண்டுமே தமிழ்நாட்டுல தான் வேலை பார்க்கறத காரணம் காட்டி 2000ல தமிழ்நாட்டுக்கு தானுமே தற்காலிகமா டிரான்ஸ்பர் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2003 வருஷம் பீகார்ல இருந்து பிரிஞ்சு ஜார்க்கண்ட் அப்படிங்கிற மாநிலம் உருவாச்சு. அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு அவங்க டிரான்ஸ்பர் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசோட இந்திய ஹோமியோபதி மருத்துவம் அப்புறம் மத்திய ஜவுளித்துறை துறைகளிலுமே பணியாற்றி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்ப போஸ்ட் இவங்களுக்கு கிடைக்கவும் செய்யுது. அதுவும் தமிழ்நாட்டுல செங்கல்பட்டுல துணை கலெக்டரா ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நகர ஊரமைப்பு இயக்கத்தோட இயக்குனர், மீன்வளத்துறை இயக்குனர் அப்படின்னு பல்வேறு பொறுப்புகளையும் வகிக்கவும் செய்யறாங்க. அதுக்கப்புறம் சுகாதாரத்துறை செயலாளரா 2019 வருஷம் பொறுப்பேற்கிறாங்க. beela Venkatesan கொரோனா காலத்துல ஒவ்வொரு நாளுமே கொரோனா சூழல் பற்றிய பிரஸ் மீட்டுகளை கொடுத்து வந்தாங்க. இதனால அப்போ தமிழ்நாட்டு முழுக்க beela Venkatesan அறியப்பட முகமா இருந்திருக்கிறாங்க. கொரோனா பற்றிய குழப்பம் மக்களுடைய குறையிற்கு இவங்க தான் ஒரு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2020 வருஷம் வணிகத்துறைக்கு மாற்றப்பட்டாங்க. அதுக்கு பிறகுதான் கடைசியா எரிசக்தி துறை முதன்மை செயலராக பணியாற்றிட்டு வந்தாங்க. இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் beela rajesh அப்படின்னு தான் அழைக்கவும் பட்டாங்க. ஆனா தன்னோட கணவரும் முன்னாள் டிஜிபியான ராஜேஷ் தாஸ் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு கொடுத்த பாலியல் புகார்ல 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் கிடைச்சது. அதனாலதான் தன்னுடைய பெயரை beela Venkatesh அப்படின்னு மாத்திட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே தன்னோட கணவரை டைவர்ஸும் பண்ணியிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவங்களுக்கு மூளையில டியூமர் அப்படிங்கிறது கண்டறியப்பட்டுச்சு. அதோட தொடர்ச்சியை தான் அவங்க சிகிச்சையும் எடுத்து வந்திருக்கிறாங்க.
இருந்தாலுமே அவங்களுடைய உடல்நிலை ரொம்பவே மோசமா தான் இருந்திருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா கடந்த 2 மாசமாவே அவங்க தேனாம்பேட்டையில உள்ள ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆகி சிகிச்சையும் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இருந்தாலுமே மூளையில ஏற்பட்ட டியூமரை குணப்படுத்தவே முடியல. அதனால அவங்க செப்டம்பர் 24ஆம் தேதி காலமாயிடுறாங்க. தன்னோட கணவர் பிரிஞ்ச beela Venkatesan தன்னோட மகள் கூட தான் கடைசி காலத்திலேயே இருந்திருக்காங்க. பீலா வெங்கடேசனோட உடல்நிலை ரொம்பவே மோசமா இருந்தப்போ தன்னோட 2 மகள்கள் தான் அவங்களே கவனிக்கவும் செஞ்சிருந்தாங்க. ஏற்கனவே தன்னோட அப்பாவை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிற நிலையில தன்னோட அம்மாவை இறந்ததுக்கு அப்புறம் 2 மகள்களுமே ரொம்ப சோகத்துல இருக்கவும் செய்றாங்க.